Welcome to Sarasus Kolam. இன்றைக்கி ரொம்ப குட்டியாக ஒரு கோலம் தான் போட போகிறோங்க. அதுவும் புள்ளி வச்சுட்டு நாலு புள்ளி நாலு வருஷம் வச்சு இந்த கோலம் போட்டேன். இதுவே நம்ம எக்ஸ்டெண்ட் பண்ணால் என்னன்னு தோணுச்சு. இதை உங்களுக்கு போட்டு காட்டிட்டு எக்ஸ்டெண்ட் பண்ணுறதையுமே இந்த மாதிரி நல்லா பெருசாக எக்ஸ்டெண்ட் பண்ணுறதையுமே காட்டுறேன். இப்போ பாருங்கள், அந்த குட்டி கோலத்துக்கு நம்ம வந்து நாலு புள்ளி நாலு வருஷம் ஸ்ட்ரெயிட்டில் தான் வைக்கிறோம். அந்த மாதிரி வச்சுட்டு தான் நம்ம இன்றைக்கி கோலம் ஸ்டார்ட் பண்ணுறோம். சென்ட்ரு பண்ணி இந்த நாலு புள்ளிக்கு மட்டும் ஒரு இன்ட்டு போட்டுக்குங்க. அதுக்கப்புறம் வந்து அது நேராக வர்ற மூணு புள்ளிக்கு மூணு புள்ளிக்கு இந்த மாதிரி ஒரு டிசைன் வரைஞ்சிக்குங்க. ஒரு லீஃப் மாதிரியே நம்ம வரைஞ்சிக்கலாம். நாலு பக்கமுமே இந்த மாதிரி டிசைன் வரைஞ்சிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து கோலம் எக்ஸ்டெண்ட் பண்ண போகிறோம். வாசலில் நாலு புள்ளி நாலு வருஷம் வச்சு தான் போட்டேங்க. அதை தான் இப்போ உங்களுக்கு போட்டு காட்டிகிட்ருக்கேன். வாசலில் எக்ஸ்டெண்ட் பண்ணுறதையும் காட்டுறேன். அப்புறம் சென்டர்லாம் அந்த லீஃபில் கேப் இருக்கிற மாதிரி இருக்கும், அதுக்கு வந்து கோடு போட்டுக்கலாம். மறுபடியும் சென்டரில் வந்து இந்த கேப் இருக்கிற இடத்துலலாம் புள்ளி வச்சுட்டு இந்த மாதிரி ஓரத்துலலாம் வந்து சுழி போட்டுக்கலாம். அப்புறம் இந்த சென்டர் கேப்புக்குமே வந்து ஒரு ரவுண்ட் ரவுண்டாக டாட் வச்சுக்கலாங்க. இந்த மாதிரி நான் வாசலில் போட்டுட்டு வந்துட்டேங்க. பாருங்கள், இதுதான் வாசலில் போட்ட கோலம். இப்போ அடுத்து உங்களுக்கு எக்ஸ்டெண்ட் பண்ணலாமே அப்படின்னு சொல்லிட்டு இப்போ மறுபடியும் போய் தான் நான் போடுறேன். சைடில் வந்து அந்த கோலத்தை விட்டு கொஞ்சம் தள்ளி ரெண்டு புள்ளியில் ரெண்டு வருஷம் வச்சுக்குங்க. நேர் புள்ளியாகவே வச்சுக்குங்க. நம்ம சென்டரில் இருந்து தான் டிசைன் வரைய போகிறோம். அதனால் வந்து கோலத்துலேருந்து கொஞ்சம் கேப் விட்டுட்டு சென்டர்லேயே ஒரு புள்ளி வச்சுக்கிட்டு வரைஞ்சிங்க அப்படின்னா டிசைன் வந்து ஈவனாக வரும். இது வந்து நம்ம ஃப்ரீ ஹேண்டில் போடுறதா இருந்தால் நம்ம வந்து புள்ளி இல்லாமலே கூட இந்த டிசைன் போடலாம். ஆனால் புள்ளி வச்சுட்டு போட்டிங்க அப்படின்னா ஒரே மாதிரியாக வரும். இப்போ அதிலேருந்து அந்த கோலத்தை ஜாயின் பண்ணி விடணும். அப்போ தான் கோலம் வந்து எடுப்பாக தெரியும். அதுக்காக நான் ரெண்டு கோடு போட்டு ஜாயின் பண்ணிக்கிட்டேன். இப்போ சுற்றிலும் எல்லா பக்கமுமே இந்த டிசைனை வரைஞ்சிக்கிட்டேங்க. சைட்லேயுமே கோலம் மொட்டையாக இல்லாமல் கொஞ்சம் வந்து சுழி மாதிரி இந்த மாதிரி போட்டுக்கிட்டு அதுக்கப்புறம் இடையில இடையில சின்ன சின்ன டிசைன் வரைஞ்சிக்கலாம். இந்த கேப் இருக்கிற இடத்துக்கெலாம் வந்து நம்ம டாட் வச்சுக்கலாம். கோலத்துக்குள்ளேயுமே லைன் போட்டுக்கலாங்க. இந்த மாதிரி ஃபினிஷ் பண்ணால் பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். அதே மாதிரி சென்டரில் இருக்க டாட்டையுமே கொஞ்சம் நல்லா பெருசாக போட்டு விட்டுருங்க. பார்க்குறதுக்கு கோலம் நல்லா எடுப்பாக இருக்குங்க. நான் கொஞ்சம் அவசரத்தில் தான் இன்றைக்கி போட்டேன். இதையே நீங்கள் பொறுமையாக போட்டிங்கன்னா இன்னும் கூட நல்லா அழகாக வரும். இதுக்கெல்லாம் நீங்கள் கலர் கொடுத்தீங்க அப்படின்னா ரொம்ப நல்லா இருக்குங்க. சென்டரில் நாலு புள்ளி நாலு வருஷம் வச்சு போடுறோம் இல்லைங்களா, அதுக்கு வந்து எல்லாத்துக்கும் ஒரே கலர் ஈவனாக கொடுத்தணும். அதே மாதிரி சைடில் போட்டிருக்கோம் இல்லைங்களா டிசைன் நாலு பக்கமும், அதுக்கும் எல்லாமே ஒரே கலர் கொடுத்துக்குங்க. சென்டரில் என்ன கலர் போடுறீங்களோ அதுக்கு கான்ட்ராஸ்ட்டாக வர்ற மாதிரி கலர் வந்து சைடில் கொடுங்க. இந்த மாதிரி குட்டி கோலத்துக்கும் நீங்கள் கலர் கொடுத்தீங்கன்னா நல்லாயிருக்கும். உள்ளே இருக்கிற நாலு புள்ளி நாலு வரிசைக்கு ஒரு ஆரஞ்சு கலர் இல்லைன்னா ரெட் கலரே எக்ஸாம்பிளுக்கு வச்சுக்கோங்க. ஃபுல்லாக கொடுத்துட்றீங்கன்னு வைங்க. சைடில் ஃபுல்லாக வந்து ராமர் பச்சை இல்லைன்னா வந்து நல்ல டார்க் க்ரீன் அந்த நாலு டிசைனுக்குமே கொடுத்துட்டீங்க அப்படின்னா கோலம் ரொம்ப எடுப்பாக இருக்குங்க.
நான் உங்களுக்கு குட்டி குட்டியாக அப்பப்போ கலர் கோலமும் சொல்லித்தரேன். அந்த கலர் காம்போ எப்படி தேர்வு பண்ணுறது அப்படிங்கிறதையும் டைம் இருக்கும்போது சொல்லித்தரேங்க. இந்த Sarasus Kolam சேனல் வந்து உங்களுக்கு கோலம் கற்றுக் கொடுக்கறதுக்காக மட்டுமே நான் ஆரம்பிச்சிருக்கேங்க. உங்கள் எல்லாருக்கும் இது பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேங்க. எப்பயும் போல் உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள். நீங்களும் போட்டு பழகுங்க. இந்த மாதிரியெல்லாம் சிம்பிளாக ரங்கோலி கற்றுக்கணும், போட்டு பழகணும்னு நினைக்கிறவங்க என்னோடய சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். மறுபடியும் ஒரு கோலத்துடன் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.